சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். ஆமென். இந்த வசனத்துடைய துவக்கத்தையே நீங்க பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா, இந்த காரியங்கள் நடந்த பின்பு, அப்ப பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் பயப்படக்கூடிய, பயந்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள் ஏதோ ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நடந்திருக்கிறது. அதை ஆண்டவர் ஹைட் பண்ணிட்டார், என்னன்னு சொல்லலை நம்மக்கிட்ட. ஆனா ஏதோ காரியங்கள் நடந்திருக்கிறது. அந்த காரியங்கள் நிமித்தமாக ஆபிரகாம் பயந்திருக்கிறார். அதனால தான் ஆண்டவர் தெளிவாக எழுதி கொடுத்திருக்கிறார், இந்த காரியங்கள் நடந்த பின்பு ஆபிரகாமுக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார்? தரிசனமாகி நீ பயப்படாத அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். ஆமென். இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையில பிரசன்ட்ல ஏதோ சில காரியங்கள் நடந்து கொண்டிருக்கலாம் அல்லது நடந்திருக்கலாம். இந்த ரெண்டு நிலைமையில நீங்க இருக்கும்போது உங்களுக்கு நடந்த காரியங்களின் நிமித்தமாக அல்லது நடந்து கொண்டிருக்கிற உங்களுடைய சூழ்நிலைகள், உங்களுடைய காரியங்களின் நிமித்தமாக உங்களுக்கு ஒரு விதமான பயம் வந்து உங்க உங்க இருதயத்துல காணப்படலாம். இன்னைக்கு ஆண்டவர் அதை தான் சொல்லுகிறார். இந்த காரியங்களெல்லாம் நடந்த பின்பு, நடந்து கொண்டு இருக்கும் போதே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாத அப்படின்னு ஆண்டவர் ஆபிரகாமுக்கு எப்படி சொன்னாரோ அதே போல நமக்கும் இன்றைக்கு சொல்லுகிறார், பயப்படாதீங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். அப்ப அவர் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாருன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் அந்த காரியத்துல பொறுப்பாளியாக இருக்கிறார். அது நம்மை பாதிக்காது. நடந்த காரியங்களும் சரி, நடந்து கொண்டிருக்கிற எந்த காரியமும் சரி, உங்க பய உங்க மனசுல அப்பப்போ ஒரு பயம் வந்து போகுதே, அந்த ப காரியங்களை குறித்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா, யாரை பார்த்து நம்ம பயப்பட வேண்டாம்னு சொல்லுவோம்? யோசிச்சு பாருங்க. பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? அதே போலதான் ஆண்டவரும் பயப்படாத, அந்த காரியங்களை நான் பார்த்து கொள்ளுகிறேன், அது என்னுடைய ஆளுகையில் இருக்கிறது, அது என்னுடைய பாதுகாவலுக்குள்ள இருக்கிறது, என்னைய தாண்டி உன்னை அந்த காரியம் என்ன செய்ய முடியாது, அஃபெக்ட் பண்ண முடியாது, பாதிக்க முடியாது. ஏன்னா நான் உன் கூட எப்படி இருக்கேன் அப்படிங்கிறத எப்படி சொல்றாரு பாருங்களேன். நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமா இருக்கிறேன். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஏன் பயப்படக்கூடாது அப்படின்னு நான் சொல்றேன்னா, நானே உனக்கு எப்படி இருக்கிறேன், கேடகமா இருக்கிறேன். உன்னைய சுற்றி நான் தான் உனக்கு கேடகமா இருக்கிறேன்.
என்னைய தாண்டி என்ன செய்ய முடியாது. நடந்து கொண்டிருக்கிற காரியங்களானாலும் சரி, நடந்து முடிந்த காரியங்களா இருந்தாலும் சரி, எதை குறித்து நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ, பயந்து கொண்டிருக்கிறீங்களோ, அந்த காரியம் கர்த்தர் உங்களை கேடகமா சூழ்ந்திருக்கிறதுனால உங்களை என்ன செய்ய முடியாது, அந்த கேடகத்தை தாண்டி, கர்த்தர் என்கிற கேடகத்தை தாண்டி உங்களை என்ன செய்ய முடியாது, பாதிக்க முடியாதுன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்தது பாருங்க, உனக்கு மகா பெரிய பலனுமா இருக்கிறேன். ஆமென். அடுத்து பாருங்களேன், உன்னைய நான் ஸ்ட்ரென்தன் பண்றேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். சாதாரண ஸ்ட்ரென்த் கிடையாதான், மகா பெரிய பலன். நீங்க கற்பனைக்கும் பண்ணி முடியாத ஒரு பெரிய ஒரு பலனாக, மகா பெரிய பலனாக, ஒரு மகா பெரிய ஸ்ட்ரென்த்தாக ஆண்டவரே உங்களுக்குள்ள இருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடந்து கொண்டு இருக்கிற காரியங்களும் சரி, நடந்து முடிந்த காரியங்களும் சரி, எந்த விதத்திலையும் உங்களை பாதிக்க போகிறது கிடையாது. அதனால அவ்வப்போது வந்து போகிற அந்த பயங்கள் அல்லது நீங்க பயந்தே கொண்டே இருக்கிற அந்த காரியங்களை குறித்து இனி பயப்பட வேண்டாம்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன்னா உங்க வாழ்க்கை அவருடைய கரத்துல இருக்கிறது, உங்களுடைய காரியங்கள் அவருடைய கரத்துல இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் உங்களுக்கு கேடகமா இருக்கிறாரு. உங்களுக்குள்ள ஒரு மகா பெரிய ஸ்ட்ரென்த்தாக, பலனாக அவர் இருக்கிறதுனால ஆண்டவர் சொல்லுகிறார், என்னைய மட்டும் பாரு, நான் உனக்கு கேடகமா இருக்கேன்ல, என்னைய பாரு, மகா பெரிய பலனா இருக்கேன்னு சொல்றேன்ல, என்னைய பாரு. நடந்து முடிந்த காரியங்களை பார்த்து பயப்படாத, நடந்து கொண்டிருக்கிற காரியங்களை பார்த்து பயப்படாத, அது ஒன்று உன்னை சேதப்படுத்தாது, அது ஒன்று உன்னைய பாதிக்காதுன்னு ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார். ஆமென். இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அநேகருடைய இருதயத்திலிருந்து கர்த்தர் பயத்தை விலக்குகிறார் என்பதை என்னுடைய ஆவியில உணர்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே தகப்பனே, அநேக பிள்ளைகள் உம்முடைய பிள்ளைகளப்பா, நடந்து முடிந்த காரியங்கள், பல நடந்து கொண்டிருக்கிற காரியங்கள், சூழ்நிலைகளின் நிமித்தமாக அவ்வப்போது இருதயத்தை கவ்விக்கொள்ளுகிற அந்த பயங்கள் இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினாலே பிள்ளைகளுடைய இருதயங்களை விட்டு விலகுவதாக. பயந்து கொண்டே இருக்கிற அந்த காரியங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்துல ஒரு மாற்றமுக்கு மாற்றமடைவதாக. இப்பொழுதே ஆண்டவரே, நீர் கேடகமாய் அவர்களோடு இருக்கிறதையும் மகா பெரிய பலனாக அவர்களுக்குள் இருக்கிறதையும் பிள்ளைகளை உணரச் செய்வீராக. இப்பொழுதே அப்படியாய் பயம் சூழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் மகா பெரிய பலனாக உள்ளுக்குள் இருந்து ஆண்டவரை பிள்ளைகளை பலப்படுத்துவீராக. வெளியே கேடகமாக பிள்ளைகளை சூழ்ந்து கொண்டு பாதுகாத்துக் கொள்ளுவீராக. எல்லா காரியங்களையும் தேவன் மாறுதலாய் முடிய பண்ணி பிள்ளைகளுக்கு நன்மையான காரியங்கள் வாய்க்கப்படும்படியாய் நான் செபிக்கிறேன் அப்பா. எல்லா துதிகன மகிமை உமக்கு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.